வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான வீடியோ தான். என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம சின்ன வயசில், அதாவது ஒரு நாற்பது வருஷம் முன்னாடி போங்களேன், நம்ம குழந்தையா இருக்க சொல்ல, சின்ன பொழுதுல ஒரு அஞ்சாறு வயசு இருக்க சொல்லலாம், நம்ம வீட்டில் வந்து டிஃபன்லாம் பெருசாக செய்ய மாட்டாங்க. நைட்டு ஊற்றி வைக்கிற பழைய சாதத்தை தான் காலையில் தாளித்து கொடுப்பாங்க. எங்கள் வீட்டில் அப்படி தாங்க, எல்லாரும் எப்படின்னு தெரியாது, எங்கள் வீட்டில் அப்படி தான் பழைய சாதத்தை தாளித்து கொடுப்பாங்க. அந்த தண்ணியை வந்து தயிர் போட்டு கரைச்சி கொடுப்பாங்க. இன்றைக்கி அதுதான் எங்கள் அம்மா எங்களுக்கு எப்படி செஞ்சு கொடுத்தாங்களோ அதை நான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். நேற்று நைட்டு சாதம் தாங்க சாப்பிட்டோம். கொஞ்சம் அரிசி எக்ஸ்ட்ரா தான் போட்டேன். சரி, ரொம்ப நாள் ஆச்சு இப்படி செஞ்சு சாப்பிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு மதியத்துக்காக சுட சுட சாப்பிட சொல்ல நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பழைய சாதத்தை என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நல்லா பிழிஞ்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் இருக்கு இல்லைங்களா, சின்ன வெங்காயம் தாங்க சூப்பராக இருக்கும். இதுக்கு சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, மற்றபடி ஒரு ஸ்பூன் எண்ணெய், கொஞ்சம் கடுகு சீரகம், அவ்வளோதான். இந்த பக்கம் எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு கடுகு சீரகம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு உளுந்த பருப்பு, உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா விட்டுடலாம். பருப்பு இல்லைனாலும் நல்லா தான் இருக்கும். நான் கொஞ்சம் பருப்பு போட்டுட்டு பருப்பு கொஞ்சம் செவந்த பிறகு சின்ன வெங்காயம் வந்து கொஞ்சம் கட் பண்ணி வச்சிருக்கேன். ரொம்ப பொடியெல்லாம் இல்லாமல் கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணி வச்சிருக்கேன். பச்சை மிளகா ஒரு நாலஞ்சு பச்சை மிளகா கட் பண்ணி போட்டிருக்கேன். கருவேப்பிலை, கொஞ்சமாக மஞ்சள் தூள், உப்பு, கொஞ்சமாக தூள் உப்பு போட்டுக்கோங்க. இது வந்து ரொம்ப வதங்க தேவையில்லை, ஒரு அரை வ வதங்கல் வதங்கினா போதும். இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பழைய சாதம் தண்ணி ஊற்றி வச்சுருக்கோம் இல்லைங்களா, எங்களுக்கெல்லாம் இதெல்லாம் வந்து மறக்கவே முடியாதுங்க. எங்கள் அம்மா பார்த்தீங்கன்னா நாங்கள் ஸ்கூல் போயிட்டு வர சொல்லவும் சரி, அதாவது ஸ்கூல் போயிட்டு வந்தாக்கா மதியத்தில் மீந்து போன சாதத்தை எடுத்து ஈவினிங் தாளித்து கொடுப்பாங்க. இதே போல் அதே போல் நைட்டு தண்ணி ஊற்றி வச்ச சாதத்தை பார்த்தீங்கன்னா காலையில் டிஃபனுக்கு பார்த்தீங்கன்னா இப்படி தாளித்து கொடுப்பாங்க. நல்லா இருக்குங்க. அதெல்லாம் ஒரு காலம். நல்லா தாளித்து பெரிய உருண்டையாக ஒரு உருண்டை கொடுப்பாங்க. அந்த ஒரு உருண்டை சாப்பிட்டாலே வயிறு ஃபுல்லாக ஆகிடும், நல்லா இருக்கும். அப்போல்லாம் டிஃபன்லாம் ரொம்ப ரேர். தீபாவளி ஃபங்க்ஷன்ஸ் இந்த மாதிரி இந்த மாதிரி சமயத்தில் ரொம்ப இட்லி அதுவும் உரல்ல ஆட்டி தான் சுட்டு கொடுப்பாங்க. அப்போல்லாம் கிரைண்டர்லாம் கூட கிடையவே கிடையாது, ரொம்ப கஷ்டம் அப்போல்லாம். அப்போ வந்து இதுதான். அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மறக்க முடியாத விஷயம் இதெல்லாம். நானும் அண்ணா எல்லாருமே இப்படி தான் இதுதான் சாப்பிடுவோமே. ஸ்கூலில் கூட பார்த்தீங்கன்னாக்கா ஸ்கூல் சாப்பாடு தான், அதாவது சத்துணவு தான் சாப்பிடுவோம் நாங்கள். ஈவினிங் வந்தாக்கா வீட்டில் ஏதாச்சும் செஞ்சு வச்சிருந்தா சாப்பிடுவோம்னா தாளிச்சு கொடுப்பாங்க சாதம், அதுதான் சாப்பிடுவோம். இல்லை வீட்டு வேலை செஞ்சுட்டு வருவாங்க, அந்த சாப்பாடு கொடுப்பாங்க, அதுதான் சாப்பிடுவோம். இப்போ பாருங்க, அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கின பிறகு நான் சாதம் மட்டும் எடுத்து பிழிஞ்சு போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். அது நல்லா சூடாகட்டும். இந்த பக்கம் தண்ணி இருக்குல்ல, இந்த நீச்சல் தண்ணியில் எவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது தெரியுங்களா? அல்சர் இருக்கவங்க கண்டிப்பாக இந்த தண்ணியை தினமும் கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா கரைச்சி குடிச்சிக்கிட்டே வந்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக அல்சர் கொஞ்சம் கொஞ்சமாக குறையுங்க. அவ்வளோ நல்லது உடம்புக்கு. அது அல்சருக்கு மட்டும் இல்லை, எல்லாத்துக்குமே நல்லது. யூரின் ப்ராப்ளம், கிட்னி ப்ராப்ளம் இருக்கவங்களாம் அந்த நீஸ் தண்ணி அவ்வளோ குடிப்பாங்க. கஞ்சி தண்ணி வேறு, நீஸ் தண்ணி வேறு. கஞ்சி தண்ணி இருந்து சாதம் வடிச்சு குடிக்கிறது, நீஸ் தண்ணி கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. அந்த தண்ணியை கூட வீணாக்காம தயிர் போட்டு கரைச்சி வச்சிருக்கேன். இந்த பக்கம் சாதம் பார்த்தீங்கன்னா சும்மா அப்படியே சூப்பராக சுட சுட ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்குது. பெருங்காயம் வேறு போட்டிருக்கேன், வாசனையாக இருக்குது. சூப்பராக சாப்பிட போகிறேன். என்னோட பழைய மெமரிஸ் தாங்க உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன்.